ஹாய் ஹலோ மக்களே, எப்படி எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இப்போ நான் வந்துட்டு ஒரு சேலத்துக்கு ஒரு ட்ரிப் வந்தேன். எல்லா கோயிலும் போயிட்டுருக்கேன். ஓகேங்களா? சரி, கோயிலோட இப்போது வயிற்றுக்கு பசி வேறு எடுக்குது. ஸோ மணி டைம் வேறு பன்னெண்டாகி போகுது, பன்னெண்டாக போகுது. சாப்பிட்லான்னு சொல்லி சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். சேலத்தில் எது நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா பெஸ்ட்டான ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்கனாக்கா வெறும் ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு வகை கறி போட்டு சாப்பாடு போடுறாங்களாமா. அதே மாதிரிட்டு நூறுரூபாய்க்கு நூற்றி ஐம்பது ரூபா நூற்றம்பது ரூபாய்க்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸுக்கு வந்துட்டு பத்து வகை கறி மீன் முட்டை எல்லாம் சேர்த்து பத்து வகை. இப்போ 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 இது மாதிரி பார்த்தேன். சரி போய் பார்க்கலாமே சொல்லிவிட்டு கிளம்பிட்டேன். உடனே எங்கே என்ன இருக்குது, சேலம் பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு நாற்பத்தாறு பஸ் ஏறினேன். ஏறிட்டு வந்துட்டு முத்துநாயக்கன்பட்டி, சேலம் டு முத்துநாயக்கன்பட்டி வண்டி வண்டி நம்பர் வந்துட்டு நாற்பத்தாறு பஸ்ஸு. ஸ்ட்ரைட்டாக வந்தேன். இன்னும் டைம் ஆகலை, டோக்கன் கொடுத்துட்ருக்காங்க. நான் காட்டுறேன் அதை, ஓகேங்களா? டோ நம்மளும் டோக்கன் வாங்கிட்டு பார்க்கலாம், ஓகேங்களா? ஐம்பது ரூபா போதுமா இல்லை நூற்றம்பது ரூபா வாங்கிக்கலாமான்னு பார்த்தேன். நூற்றம்பது ரூபா சாப்பிடலாம். நான் சாப்பிடல, சரியாக சாப்பிட்றதில்ல, ஒரு நாலு நாளாக சாப்பிட்றதில்ல சரியாகவே. இங்கே சேலம் சேலம் ஈரோடு வந்துட்டு மேட்டூர் இதெல்லாம் பற்றி ஒகேனக்கெல்லாம் வந்து எடுத்தோம் வீடியோ போட்டோம் இல்லைங்களா? ஸோ அதனால் அதான் இன்றைக்கி நானும் சாப்பிட்ணும், நீங்களும் அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் இந்த சைடு வந்து வந்தீங்கன்னாக்கா சேலம் டு சேலம் பக்கம் இல்லாட்டி ஈரோடு பக்கம் ஏதாவது வேலையை வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த ஒன்று இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த ஹோட்டலில், ஓகேங்களா? இது ப்ரொமோட்டெல்லாம் இல்லைங்க, நம்மளே பிகினர் யூடியூபர் தான், ஓகேங்களா? எனக்கு பசி சேர்த்து தோ தோணுச்சு, நல்லா இருக்குன்னு பார்த்தேன். பஸ் ஸ்டாண்டு சாப்பிட்டு பார்த்தேங்க, எனக்கு அந்தளவுக்கு செட் ஆகலை. சரி, இது வீட்டு வீட்டு முறையில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, போய் பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? என்னோட நீங்களும் வாங்க போகலாம். சேலம் டு டைரெக்டாக இங்கே வர்றது என்ன வருது, முத்துநாயக்கன்பட்டி. சேலம் டு முத்துநாயக்கன்பட்டி இது இந்த ரூட்டு. இது என்ன ஒரு மாதம் போட்டேன். அப்படியே லெஃப்ட்டுக்கு எப்படின்னா வந்துட்டு ஓமலூர், அப்படியே மேச்சேரி, அதுக்கப்புறம் மேச்சேரி தாண்டோன்னே தருமபுரி, கரெக்டாக சொல்கிறேன் நினைக்கிறேன். சேலம், இது மேச்சேரி, ஓமலூர், அப்படியே லெஃப்ட்டு ஸ்ட்ரைட்டு. சேலத்துலேருந்து வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரே ரூட்டு, முத்துநாயக்கன்பட்டியிலேருந்து ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியது தான். கரெக்டாக ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான். இன்சுவை உணவகம்னாவே யாருக்கிட்ட சொல்லுவாங்க. இங்கே பஸ்ஸில் வரணும்னு நினச்சிங்கன்னா வந்துட்டு நாற்பத்தாறு இருக்குது வண்டி நம்பர், டவுன் பஸ் வந்துட்டு நாற்பத்தாறு இருக்குது, அதில் வந்துடலாம், ஓகேங்களா? நான் வேணால் லொக்கேஷனை பின் பண்ணி விட்றேன், வீடியோ பாருங்க. ஆ ஐம்பது ரூபா டோக்கனா இதா?
இந்த ஓனர் அப்புறம் பிஸியாக இருக்க போகணும்.
சரி அனுப்பி
கிடைக்குமோ கிடைக்காதானே ஓடி வந்தேன் நான் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக. காலையிலே ஒரு ரவுண்டு வந்தேன், சீக்கிரமாக வந்தேன் மூணு மணிக்கெல்லாம் வெடிகாலையில். மெட்ராஸ் நம்மளது இந்த ஊரில்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர் அண்ணா சொல்லுங்கண்ணா.
சரி சரி நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேண்ணா. நான் டோக்கன் வாங்கிட்டேன்.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ அண்ணா சொல்லுங்க.
மக்கள் ஐம்பது ரூபாய்க்கு நல்லா போதுமாக இருக்கும். மக்கள் ஒருத்தர் திருப்தியாக சாப்பிட்லாம். எனக்கு தெரிஞ்சு அது போதும். எனக்கு தெரிஞ்சு உண்மையாகவே நல்லா சாப்பிட்றவங்க நல்லா சாப்பிடுவேன் நான் அப்படின்னாக்கா இதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ இன்னொரு இது காட்டுறேன், அங்கே போகலாம் வாங்க. இங்கேயும் இதுவும் ஐம்பது ரூபா தான். சும்மா வந்து சாப்பிட்ருக்காங்க பசங்க. எவ்வளோ கூட்டம் தெரியுமா மக்கள் இது முன்னாடி. நான் லேட்டாக போயிட்டேன் மக்கள், பஸ் கிடைக்காம போயிடுச்சு எனக்கு, அதான் லேட்டாக போயிட்டு. இது ஒன் ஃபிஃப்டி. இது பாருங்கள் நூற்றி ஐம்பது. நம்ம கையில் இருக்கிறதும் நூற்றி ஐம்பது தான், ஐம்பது வாங்கலை. இந்த பாப்பா பேர் தான் வந்துட்டு இன்சுவை. அதான் இந்த இந்த மாதிரி பேர் தான் இன்சு. சொல்லுங்க, நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு?
அண்ணா நம்ம சேலம் மாவட்டம் முத்துநாயக்கன்பட்டி.
ம் ஆ
கடை டைம் வந்து பன்னெண்டு டு ரெண்டு. பேர் கடை பேர் வந்து இன்சுவை உணவகம்.
ஓகே
இங்கே வந்து ஐம்பது ரூபாய்க்கு நாற்பத்தொம்போது, தொண்ணூத்தொம்பது, நூற்றி நாற்பத்தொம்போது மூணு டைப்பில் போடுறோம்.
சரிண்ணா.
நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு அஞ்சு வகையான கறி அன்லிமிட்டட் சாப்பாடு குழம்பு ரசம்.
ஓகேண்ணா
தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஏழு வகையான கறி அன்லிமிட்டட் சாப்பாடு குழம்பு ரசம். நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு பத்து வகையான கறி அன்லிமிட்டட் பிரியாணி அன்லிமிட்டட் சாப்பாடு குழம்பு ரசம்.
ஓகேண்ணா.
டைம் வந்து பன்னெண்டு டு ரெண்டு. வர வாய்ப்பு இருந்தால் ஒரு ஒன்றரை மணிக்குள்ளே வந்துடுங்க.
ஆ ஓகேங்கண்ணா. இப்போ எப்படிண்ணா வாரம் ஃபுல்லாக இருக்குங்களா?
ஆ எல் வருஷம் வருஷம் பூரா கடை இருக்குது.
ஏழு நாளும் வருஷம் பூராவே?
வருஷம் பூரா லீவே இல்லை, எல்லா நாளுமே கடை இருக்குது.
அம்மா ஆ பரவாயில்ல. காலையில் எப்போ எழுந்திரிங்க, நைட் எப்போ நான் தூங்குறீங்க நீங்கள்?
மூணு மணிக்கு எந்திரிப்போம், நைட் பதினொரு மணிக்கு படுப்போம்.
எல்லாமே சொந்தக்காரங்க தான், வேலை இங்கே ஒர்க் பண்ணுறவங்க.
ஆமாம், எல்லாம் வீட்டாளுங்க தான், வெளியாளுங்க இல்லை. ம் நன்றி நன்றி, வாங்க.
சரி ஓகே அண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஆ சிக்கன் இதுங்க.
சிக்கன் அண்ணா அது வேறண்ணா?
இது போட்டி,
ஆ
கோழியோட இதயம், கோழியோட இதயம்.
அதான் கோழி. ஆ ஓகே, அது ஈரல்.
ஆ இல்லை, ஈரல் எங்கே இருக்குது?
ஓ இதே அதா?
ஆ முட்டை,
ஓகே. லாலிபப்பு.
மஞ்சூரியன்,
ஆ
ஈரல், கோழியோட ஈரல்.
ஆ நம்ம பாயிலுக்கு இது அது?
ஆமாங்கண்ணா.
சரி சரி.
ரத்தம், தலை.
ஆ ஆமாம் பரவாயில்ல, ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஆ சூப்பர்ண்ணா.
இதுவும் கறி நல்லா இருந்தது எனக்கு.
ஆ தலை ஒரு பீஸ் வந்து மீன்,
மீன் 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 நான் சொன்னேண்ணா, முரு முருவில் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது.
சம்பா மீன் இது பேர்.
சத்தியமாக நான் அந்த மீன் சாப்பிட மாட்டேன், பிடிக்காது எனக்கு.
சூப்பர்ண்ணா. ரைட்ண்ணா.
சரிண்ணா, வர வைக்கணும். ஓகே ஓகேண்ணா.
இல்லைங்க, உள்ளிங்க உள்ளிங்க.
இதோ உள்ளே இருக்கு பாருங்க, உள்ளே இருக்கு உள்ளே இருக்கு பாருங்க.
பாருங்க, அந்த அக்கா கொண்டு போகிறாங்க நாங்கள்.
நீங்கள் அவங்க தம்பிங்களா?
ஆ ஆமாங்க ஆமாங்க.
ஆ சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. உங்கள் பேருண்ணா?
என் பேர் செல்வங்க.
சரி, நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆகிட்டு சொல்லுங்க, நான் கரெக்டாக.
முத்துநாயக்கன்பட்டி பெருமாள் கோயில் போகிற வழியில் Karachavadi, Indian Oil petrol bunk ஆப்போசிட்டில்.
ஆ ஆப்போசிட்டில்.
ஆமாம், இது நேராக பெருமாள் கோயில், பெருமாள் கோயில் மெயின் ரோடு போய் ஜாயிண்ட் ஆகும்.
இப்போ இந்த ரூட் எங்கே போகுது? இது பெருமாள் கோயில். ஆ மெயின் ரோடு,
ஓமலூர் டு சங்ககிரி பைபாஸ் வருங்களா இல்லையா?
அந்த Mettur Mettur route.
Mettur road அங்கே போகும்.
ஆ
இது வந்து ஓமலூர்ல சங்ககிரி போகிற வழியில் பெருமாள் கோயில் bus stop.
okay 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 ஓகேண்ணா ஓகேண்ணா. தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே, அண்ணா அங்கே இருக்கா அப்படி?
இல்லை ஆ ஃபஸ்ட்டு டோக்கன் அங்கே தான் வாங்கினானே.
ஆ
சரி, அது இல்லை தம்பி அங்கே போப்பா, அங்கே போய் பார்த்தா போப்பான்னாரு.
அது சரி.
நான் சென்னையிலேருந்து வந்து நான் மூணு மணிக்கு வந்தேன். திருப்பி இங்கே ஏன் இருக்குன்னு சொல்லி போயிட்டேன். பஸ் கிடைக்காம தான் லேட்டாக வந்தேன் நான்.
அண்ணன் ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடுங்க.
இல்லை இல்லை திருப்பி போகிறேன்னாங்க.
ஆ
சாப்பிட்டு சாப்பிட வேணாம் ஃபஸ்ட்டு, இல்லை இப்போ வெயிட் பண்ணதுக்கு.
சரிங்க சரிங்க சரிங்க.
சரிண்ணா, நான் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். டிவிஎஸ் ஃபேமிலி பாருங்க மக்களே, திருப்பி திருப்பி போகிறேன்னு பார்க்காதீங்க. ஆனால் நான் நான் சாப்பிட்டேன், சாப்பிட்டு தான் வந்து வீடியோ எடுக்கிறேன் மக்கள். திருப்தியாக வயிறு திருப்தியாக சாப்பிட்டேன். உண்மையாக சொல்கிறேன், நாலு டைம் சாப்பிட்டேன் போட்டு. நான் எங்கேயும் எந்த ஹோட்டலுக்கு போயிட்டு அந்த அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டதில்ல. இது ப்ரொமோட் வீடியோவும் இல்லை, ஓகேங்களா? நான் வந்து பிகினர் தான் யூடியூப்பில். ஆனால் இன்னொரு டைம் சாப்பிடலாமா சாப்பிடலாமான்னு இருக்குது. ஆனால் சாப்பிட்றதுக்கு இடம் இல்லை என்கிட்ட. என் வயிறு எனக்கு போதும்னு தோணுச்சு. நல்லா இருந்தது மக்கள், செம்மையாக அருமையாக இருந்தது. கண்டிப்பாக வந்துட்டு ஒரு தடவையாச்சும் ஒரு தடவை வந்து வந்து விசிட் பண்ணிட்டு போங்க, ஓகேங்களா? சேலம் சேலம் பக்கம் வந்தீங்கன்னாக்கா. ரொம்ப நன்றி மக்களே. நம்ம டிவிஎஸ் ஃபேமிலியில் வீடியோ இது மாதிரி இது மாதிரி கண்டென்ட் இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுறேன். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்கள். நெக்ஸ்ட் வந்துட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பட்டன் அழுத்தி கண்குள்ளா காட்சியை பாருங்கள். இது வந்து பிரியாணி செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மக்கள். பிரியாணிலாம் சீரியஸாக எங்கேயும் சாப்பிடல. நான் இங்கே சும்மா இந்த வீடியோக்காக சொல்ல மக்கள், உண்மையாக சொல்கிறேன். நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலுங்க. நூற்றம்பது ரூபா நூற்றம்பது ரூபா இல்லை இரநூறுவா கொடுக்கலாமா எனக்கு தெரிஞ்சு சீரியஸாக.
இது நான் ஃபஸ்ட்டே போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு போடலாம், ஏன்னா கடைசியாக போடலான்னு எனக்கு நான் வச்ச என் பிளான் அது. நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகணும்ல, நம்ம டிவிஎஸ்டி ஃபேம் ஃபேமிலி வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஆகணும். இது மாதிரி கண்டென்ட் இன்னும் வர வர வேறு வேறு ஒரு கண்டென்ட்டாக போகிற மக்கள் உங்களுக்காக தேடி தேடி எங்கே இருக்கோ தேடி போயிட்டு கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு டைம் சாப்பிட்டு இங்கே வந்து சாப்பிடுவீங்க. இங்கே நான் எங்கே என்ன பண்ணுறனோ அந்த இதெல்லாம் நீங்களும் வருவீங்க கண்டிப்பாக. ஓகேங்களா மக்கள்? போதும் மக்கள், மன நிறைவு மக்கள் இது. ஆனால் இந்த ஓனர் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். சாப்பிட்ற காட்சியை பாருங்கள் இனிமேல். ஓகேங்களா? ஏன்னா நான் ஒரே ஆள் தான் வந்தேன். அது ஒரு இருபது இருபது இருந்துச்சா இருட்டா நிறைய பேர் இருந்தாங்க, சாப்பிட்டுங்கிறாங்க உட்காந்துன்னு. ஒரு நாற்பது பேர் சாப்பிட்லாம் உட்காந்து. ஸோ அதனால தான் நான் அப்படி வச்சு யாரும் குறையுமா இப்படி இப்படி மேலே கீழே ஷேக் ஆகி எடுத்திருப்பேன். ஓகேங்களா? தப்பாக நினச்சிக்காத மக்கள். ஆனால் உண்மையே சொல்கிறேங்க, வேறு லெவலுங்க. மீன் எங்கேயும் அந்த சாப்பிட மாட்டேன். நல்லா இருந்தது மீன், நல்லா தான் இருந்தது. வேறு லெவலு, தரமான ச ஒரு உணவு மக்கள். ஓகேங்களா? வாங்க சாப்பிட்டு போயிட்டு இருப்போம்.
அக்கா ஒரு டேபிள் காலியாக இருந்தா கூப்பிடுக்கா.
காலையில வெளியே கொண்டு போயிருக்கமே.
என்னது?
கால் போலாம்.
நிறைய தெரிஞ்சிருக்குண்ணா, நிறைய இடத்துல தெரிஞ்சிருக்குண்ணா.
யூடியூப் பார்த்துட்டு தானே வராங்க.
நான் வண்டி வசதி இல்லைண்ணா, இங்கே பஸ் வசதி இல்லை, பஸ் வசதி இல்லை, பைக் இருந்தால் இருக்கும்.
எங்கண்ணா? ஆமாம், பைக். நாமளும் லோக்கல் தான், நம்ம தருமபுரி சைடு.
ம்
அதில் சாப்பிட்டீங்களா? ஐம்பது ரூபா அப்படியே.
சாப்பாடு வெரைட்டி பரவாயில்ல.
நம்ம ஹோட்டல் வந்துருக்கீங்களா?
யாருன்னா பரவாயில்ல, யாருன்னா சொல்லுங்கள்.
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குண்ணா? எல்லாமே பிடிச்சிருக்கா?
ஆ நல்லா இருக்கு.
எத்தனை ஐட்டம் சாப்பிட்டீங்க மொத்தம்? எத்தனை ஐட்டம் சாப்பிட்டீங்க வெரைட்டி?
பத்து ஐட்டம்.
பத்து. ஸோ ஓகேண்ணா, வெரி குட்ண்ணா. எங்கேருந்து வரீங்க?
சேலம் தான்.
நம்ம ஊர் பேர் ஓகேண்ணா?
சேலம் தான். கேஸ்ட்ரோ கேஸ்ட்ரோ.
சரி ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
பாத்தியா ஃபேன் கட்டணும்னு வந்துச்சு உங்களுக்கு.
இல்லைக்கா, நான் வந்து பேர் தாங்க வந்துச்சு. நான் வந்து பேர் தான் கை எப்படி காட்டுண்ணா. சாரி பாப்பா. அவள
ரூபா ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது, நூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குது.
ஓகேங்கண்ணா. நான் நல்லா நிறைய பேர் நல்லது பண்ணுறீங்க. இப்போ கூட பார்த்து கணக்கு இல்லைங்க, மனசுக்கு ஏற்ற மாதிரி நிம்மதியாக இருந்தால் தான்.
ஆமாண்ணா.
ஓகேங்களா? கொஞ்சம் அப்படி தான் வருவாங்க, அப்புறம் நீங்கள் பேசுவீங்க.
இல்லை, வீடியோன்னு சொல்ல தேவையில்ல, நீங்கள் உண்மையே சொல்லுங்க, பரவாயில்ல. இதுக்கெல்லாம் சொல்ல தேவையில்ல. எப்படின்னு சொல்லுங்க ப்ரோ, பரவாயில்ல.
எங்கள் மாஸ்டர் சொல்லிட்டோம்.
மாஸ்டரா? ஓகே மக்கள், பார்த்துருப்பீங்க வீடியோவை. ஓகேங்களா? என்ஜாய் பண்ணுறாங்களா எல்லோரும்? உண்மையாக சொல்கிறேன், இதுதான் உண்மை. இங்கே நான் வந்தாங்க இந்த ஹோட்டல் வந்தாவே. ஓகேங்களா? சரி, என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு.